தமிழும் சுதந்திரமும் எனது பிறப்புரிமை. தமிழ் பேசும் அனைவருக்கும் என் சிரம் தாழ்த்தி வணக்கங்கள். ஒளிரும் ஒலி ஒளி என்ற தலைப்பில் இது எனது பன்னிரெண்டாவது படைப்பு. தோழர் ஜீவானந்தம் மிக பெரும் கம்யூனிசவாதி, தமிழக காரல் மார்க்ஸ், அக்கினி பேச்சாளர், இலக்கியவாதி, பன்முக தன்மை கொண்டவர், பொது உடைமைவாதி, தொழிலாளர்களின் தோழர், ஜாதிய பாகுபாடுகளையும் ஏற்றத்தாழ்வுகளையும் ஒழிக்க அரும்பாடுபட்டவர், நாட்டின் சுதந்திரத்திற்காகவும் போராடியவர், மாசற்ற பொதுஜன ஊழியர், நூல் ஆசிரியர், பேச்சாளர், தன் வாழ்நாட்களில் பத்து வருட காலத்தை சிறையில் கழித்தவர். இவையே ஜீவா என அழைக்கப்படும் ஜீவானந்தம் அவர்களின் முக்கிய சாதனை குறிப்புகளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாளன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயிலுக்கு அருகிலுள்ள பூதப்பாண்டி என்ற ஊரில் பட்டத்தார் பிள்ளை உமையம்மை ஆகியோருக்கு மகனாய் பிறந்தார். தோழர் ஜீவாவின் இயற்பெயர் சொரிமுத்து என்பதாகும். பின் நாட்களில் உயிரின்பன் ஜீவா எனவும் பின்பு ஜீவானந்தம் எனவும் பெயர் மாற்றம் செய்து கொண்டார். அனைவராலும் ஜீவா என அழைக்கப்பட்டார். அந்த நாட்களில் நாடகங்களை நடத்தி வந்த அஞ்சா நெஞ்சன் விஸ்வநாத தாஸ் என்பவரோடு ஜீவா நெருங்கி பழகினார். சில நாடகங்களையும் அவருக்காக எழுதியும் கொடுத்தார். நாடகங்களை எழுதி தயாரிக்கும் ஆற்றலுடன் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்போதே முதல் கவிதையையும் எழுதினார். அந்த கவிதை கதரையும் காந்தியையும் பற்றியது. பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போது சுகுணாராஜன் அல்லது சுதந்திர வீரன் என்ற நாவலை எழுதினார். ஞான பாஸ்கரன் என்ற நாடகத்தை எழுதி தயாரித்தும் நடித்தும் அரங்கேற்றினார். காந்தியை பற்றிய வெளியீடுகளை படிப்பதில் மிகவும் ஆர்வம் கொண்டிருந்தார் ஜீவா. தீண்டாமையை அறவே ஒழிக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டபோது ஊர் மக்களின் எதிர்ப்புக்கு ஆளானார். ஜீவாவின் செயல்களுக்காக இவரது தந்தை ஊர் மக்களிடம் மன்னிப்பு கோரினார். தனது தந்தையின் செயலை ஏற்க மனமில்லாத ஜீவா பதினேழாவது வயதில் தனது தந்தையிடம் கோபித்து வீட்டை விட்டு வெளியேறினார். தனது கொள்கையை துறக்க ஜீவா இசையவில்லை. இளம் வயதில் ஜீவாவை கவர்ந்தது காந்தியடிகளின் கொள்கைகளே. வ உ சி ஐயர் நடத்திய தேசிய குருகுலத்தில் இளம் வயதிலேயே ஆசிரியர் பணியினை மேற்கொண்டார். இந்த ஆசிரமம் மூடப்பட்ட பிறகு காரைக்குடிக்கு அருகில் சிராவயல் என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காந்தி ஆசிரமத்தை நிறுவினார். தந்தை பெரியாரால் நடத்தப்பட்ட வைக்கம் போராட்டத்தில் பதினேழாவது வயதிலேயே கலந்து கொண்டார். காந்தியிடமிருந்து ஒத்துழையாமை இயக்க போராட்டத்துக்கு அழைப்பு வந்தது. காந்தியின் கட்டளைப்படி அந்நிய துணிகள் அணிவதை ஒழித்தல் என்ற திட்டத்தின் கீழ் திட்டுவிளை கிராமத்தில் தேசபக்தர் திரிகூட சுந்தரம் பிள்ளையின் அந்நிய துணி எதிர்ப்பு பிரசார கூட்டம் நடைபெற்றது. அவருடைய பேச்சு ஜீவாவின் மனம் கவர்ந்தது. அன்று முதல் ஜீவா கதர் ஆடைகளையே அணியத் துவங்கினார். கடலூர் சட்டமன்ற தொகுதி அரிசன வகுப்பை சேர்ந்த காங்கிரஸ் எம்எல்ஏவின் மகள் கண்ணம்மா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு பெண் பிள்ளை பிறந்தார். அக்குழந்தைக்கு குமுதா என பெயரிட்டனர். குமுதாவை பெற்றெடுத்த சில நாட்களிலேயே ஜீவாவின் மனைவி கண்ணம்மா மரணமடைந்தார். பிரிட்டிஷ் அரசாங்கம் கொடிகட்டி பறந்த அந்த காலத்தில் நிலப்பிரபுக்களும் ஜமீன்தாரர்களும் உயர் வகுப்பினரும் மக்களை வாட்டி வதைத்தது மட்டுமில்லாமல் பலவித கொடுமைகளுக்கும் ஆளாக்கினர். பஞ்சமும் நோயும் ஜாதி சண்டைகளும் மக்களுக்குள் மங்கி கிடந்தது. இக்கொடுமைகளை எதிர்த்து நாஞ்சில் நாட்டில் ஐயா வைகுண்டர் தலைமையில் கிளர்ச்சி நடைபெற்றது. கேரளாவில் நாராயணகுரு, ஐயன்காளி மற்றும் பலர் பெரும் இயக்கங்களை நடத்தினார்கள். இந்த நிகழ்வுகள் தோழர் ஜீவாவின் மனதில் பெரும் தாக்கத்தை உண்டாக்கியது. தலித்துகள் அக்ரஹாரத்துக்குள் செல்லக்கூடாது என்று இருந்த அக்காலத்தில் தலித்துக்களை அக்ரஹாரத்துக்குள் அழைத்துச் சென்று போராட்டம் நடத்தினார் ஜீவா. விடுதலை போராட்டத்தில் முழுமையான ஈடுபாடு, பெண் அடிமைத்தனத்தை எதிர்த்து போராடுவது, மத வெறிக்கு எதிராக மக்களை திரட்டுவது, தமிழ் மொழியினை வளர்ப்பது, காப்பது, முற்போக்கு இலக்கியங்களை படித்து அறிவது, உழைக்கும் மக்களை அமைப்பாக திரட்டுவது, பொதுக்கூட்டங்கள், தெருக்கூத்து, நாடகங்கள், நாளிதழ்கள் போன்ற பல சிறப்பு திட்டமிடுதல் போன்றவைகளில் ஆர்வம் காட்டினார் ஜீவா. ஒலிபெருக்கி சாதனங்கள் இல்லாத அக்காலகட்டத்தில் தம் குறிக்கோள்களை, லட்சியங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதில் ஆர்வம் காட்டினார். ஜீவா அவர்கள் நடத்தி வந்த காந்தி ஆசிரமத்துக்கு காந்திஜி அவர்கள் வருகை தர வேண்டுமென ஆசைப்பட்டு கொண்டிருந்தார். இவர் நினைத்தது போலவே காந்தியும் இவரது ஆசிரமத்துக்கு வந்தார். இந்த ஆசிரமம் நடத்த ஏதேனும் சொத்துக்களை வைத்துள்ளீர்களா என காந்தியடிகள் கேட்க, சொத்தா, இந்த நாடுதான் எனது சொத்து என பதிலளித்தார் ஜீவா. அதற்கு காந்தி, இல்லை இல்லை, நீங்கள்தான் இந்திய நாட்டின் சொத்து என்றார்.
பகத்சிங் தூக்கிலிடப்பட்டதை ஜீவாவால் ஏற்க முடியவில்லை. வன்முறையில் நம்பிக்கையற்றவராயிருப்பினும் ஜீவா சீறி எழுந்தார். அனல் கக்கிய ஜீவாவின் எழில்மிகு பேச்சு இளைஞர்களை கவர்ந்தது. சிறையிலிருந்து பகத்சிங் தனது தந்தைக்கு எழுதிய நான் ஏன் நாத்திகனானேன் என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தார். ஜீவாவை கைது செய்து கை கால்களில் சங்கிலி இடப்பட்டு வீதி வீதியாக இழுத்துச் சென்று திருச்சி சிறையில் அடைத்தனர். அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு ஜீவா முழுக்க முழுக்க சோசலிச கொள்கைகளில் ஈர்க்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் தன்னை சுயமரியாதை இயக்கத்தவனாகவும் அடையாளப்படுத்திக் கொண்டார். இந்திய காங்கிரஸ் கட்சி நடத்திய ஒத்துழையாமை இயக்கத்தில் ஈடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருடம் சிறையில் அடைக்கப்பட்டார். மீரட் சதி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட கம்யூனிஸ்ட் தோழர்கள் பலர் சிறையில் இருந்தனர். சிறை ஜீவாவின் சிந்தனை போக்குகளை மாற்றியது. சிறையிலிருந்து நான் வெளியே வரும்போது கம்யூனிச கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டவனாகவே வெளியில் வந்தேன் என்று ஜீவா எழுதுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் ஜீவா எழுதிய பெண்ணுரிமை கீதாஞ்சலி என்ற கவிதை நூல் வெளியிடப்பட்டது. இதுதான் ஜீவா எழுதிய முதல் நூலாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சோசியலிச கொள்கைகளை பரப்ப ஜனசக்தி என்ற நாளிதழை துவக்கினார் ஜீவா. பொது உடைமைவாதியாக செயல்படுவதற்கு அடிப்படையாக அமைந்த காலச்சூழல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது வரை உள்ள காலகட்டமேயாகும். ஈவேராவோடு கருத்து முரண்பட்ட சூழலில் தோழர்கள் ஆர். ராகவன், நீலாவதி, ராமநாதன் இவர்களுடன் இணைந்து சுயமரியாதை சமதர்ம கட்சி என்ற கட்சியை உருவாக்கினார். இவ்வியக்கத்தின் இதழ்களாகவே சமதர்மம் மற்றும் அறிவு ஆகிய இவ் இரு இரு இதழ்களும் அமைந்தன. இக்கட்சியின் முதல் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு திருச்சியில் நடைபெற்றது. டாங்கே என்பவர் இம்மாநாட்டின் தலைமை உரையை நிகழ்த்தினார். காங்கிரசிலிருந்து வெளியே வந்து சோசியலிச கருத்தாக்கம் சார்ந்த சுயமரியாதை இயக்கத்தை கட்டி எழுப்ப வேண்டுமென ஜீவா விரும்பினார். இதற்கு முரணாக ஈவேரா செயல்படுவதாக கருதினார். அக்காலங்களில் நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சியுடன் ஈவேரா கொண்டிருந்த தொடர்பை ஜீவா ஏற்றுக்கொள்ளவில்லை. இதற்கு எதிராக செயல்பட்டு காங்கிரஸ் கட்சி தேர்தலில் வெற்றி பெற காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சிக்காரராக ஜீவா செயல்பட்டார்.
இந்த பின்புலத்தில் கம்யூனிஸ்ட் இயக்க காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சியின் சார்பில் ஜனசக்தி என்ற வார இதழை வெளியிட்டார். தொழிலாளர்கள் பாதுகாப்பு கழகம் என்ற பெயரில் கம்யூனிஸ்டுகள் உருவாக்கிய அமைப்பின் மூலம் பல்வேறு தொழிற்சங்க அமைப்புகள் உருவாயின. இவற்றின் மூலம் தொழிலாளர்கள் தங்கள் உரிமைகளுக்காக போராடினர். கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கிய பங்கு வகித்த ஜீவா சீன படையெடுப்பை எதிர்த்து கடும் பிரச்சாரம் செய்தார். சீன சோசியலிச அரசு இந்தியாவில் ஆக்கிரமிப்பு செய்வதை ஜீவா ஏற்க முடியவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய கவுன்சிலில் தீர்மானம் நிறைவேற்றியதில் ஜீவா முக்கிய பங்கு வகித்தார். கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்ட காலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரையால வரையிலான காலகட்டங்களில் பம்பாயிலும் சிறையிலும் தனது பெரும்பகுதி நாட்களை ஜீவா கழித்தார். இக்காலங்களில் காங்கிரஸ் சோசியலிச கட்சியிலிருந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தை கட்டுவதற்கான செயல்பாடுகளில் தோழர்களோடு இணைந்து தீவிரமாக செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்ட போது இலங்கைக்கு சென்று செயல்பட்டார். பத்மாவதி என்பவரை இரண்டாவதாக மணமுடித்தார். இது கலப்பு திருமணமாகும். இவர்களுக்கு உஷா, உமா என்ற இரு பெண் பிள்ளைகளும் மணிக்குமார் என்ற ஓர் ஆண் பிள்ளையும் பிறந்தனர். பிரிட்டிஷ்காரர்கள் காலத்தில் சுதந்திரத்திற்காகவும் ஜாதி கொடுமைகளை எதிர்த்தும் போராடினார் ஜீவா. பிரிட்டிஷ் அரசாங்கம் இவரை மேடைகளில் பேசக்கூடாது என வாய்ப்பூட்டு சட்டம் போட்டு முடக்க நினைத்தது. தடையை மீறி ஜீவா மேடைகளில் பேசினார். அதனால் இவர் சிறையில் அடைக்கப்பட்டார். காந்தி அவர்கள் வருணாசிரமத்தை தூக்கி பிடிக்கிறார் என காந்தியத்தை விட்டு வெளியேறினார் ஜீவா. தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தியாகங்கள் பல செய்தவர் தோழர் ஜீவா. உயர்ந்தவர்களுக்கு ஒரு சூரியனும் தாழ்ந்தவர்களுக்கென வேறு சூரியனும் உதிப்பதில்லை. சுய ஒழுக்கமே ஒருவரது உயர்வு தாழ்வுகளை தீர்மானிக்கும் என்றார். மதுரையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நாங்கள் வன்முறையாளர்கள் அல்ல, வன்முறையில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை, உழைக்கும் மக்களுக்காக போராடுகிறோம், சுரண்டி தின்னும் கூட்டம் எங்கள் மீது வீண்பழி சுமத்துகிறது என்றும் பேசினார். கோவை ஸ்டெயின்ஸ் மில்லில் பஞ்சாலை தொழிலாளர்களின் போராட்டத்தை தலைமையேற்று ஜீவா நடத்தினார். பாலின்றி பிள்ளையழும், பட்டினியால் தாயழுவாள், வேலையின்றி நாமழுவோம் என் தோழனே, வீடு மூச்சூடும் அழும், காலுக்கு செருப்புமில்லை கால் வயிற்று கூழுமில்லை, பாழுக்கு உழைத்தோமடா என் தோழனே, பசையற்று போனோமடா என்ற பாடலை இப்போராட்டத்தின் போதுதான் தோழர் ஜீவா எழுதினார். ஒலித்தட்டில் இப்பாடலை பாடியவர் கவிஞர் ராமதாஸ் என்பவராவார். தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற தொழிலாளர் போராட்டத்தில் இப்பாடல் ஒலித்தது. N S Krishnan, M R Radha, T K Shanmugam போன்ற கலைஞர்களையும் எழுத்தாளர்களையும் ஒன்றிணைத்து கலை இலக்கிய பெருமன்றம் என்ற பெயரில் ஒரு மன்றத்தை உருவாக்கினார்.
பல பத்திரிகைகளை நடத்தினார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்திற்கு மக்கள் கவிஞரென பெயரிட்டவரும் தோழர் ஜீவாதான். பாரதியின் நூல்களை தேச உடைமையாக்க வேண்டும் என்றார். மொழி வாரி மாநிலமாக தமிழகத்தை அறிவிக்க வேண்டுமென ஐக்கிய தமிழகம் என்ற நூலினை எழுதினார். ஜாதி பிரச்சனைகளும் மொழி பிரச்சனைகளும் என்ற நூலையும் எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னை வண்ணாரப்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் தோழர் ஜீவா. முதல் முதலில் சட்டமன்றத்தில் பேச ஆரம்பித்த போது தமிழ்நாடு என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இந்தி திணிப்பு விவகாரத்தில் ஆட்சி மொழியாக, பயிற்று மொழியாக, நீதிமன்ற வழக்காடு மொழியாக தமிழை கொண்டு வர வேண்டுமென தொடர்ந்து போராடினார். காசிமேடு பகுதியில் சுடுகாடு வேண்டுமென தோழர் ஜீவா போராடிய போது ராஜாஜி அவர்கள் ஜீவாவை பார்த்து, உலக அரசியல் பேசும் நீங்கள் ஏன் சுடுகாட்டிற்காக போராடுகிறீர்கள் என்று கேட்க, நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், அவர்களின் அனைத்து வித துன்பங்களையும் நான் நன்கு அறிவேன் என பதிலுரைத்தார் ஜீவா. இலவசங்களையும் சிபாரிசுகளையும் ஏற்காதவர், மாசற்ற பொதுஜன ஊழியர். தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள், திருக்குறள், நவீன இலக்கியங்கள், பன்னாட்டு இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள் போன்ற பல நூல்களிலும் புலமை பெற்றிருந்தார். தமிழக கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் மூலவராக திகழ்ந்தவர். தமிழ் மக்களின் இதயங்களில் நீங்கா இடம் பெற்றிருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் போட்டியிட்ட தோழர் ஜீவா அவர்கள் வெற்றி பெற முடியவில்லை. தாமரை என்ற இலக்கிய இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் தொடங்கினார். அதில் பொது உடைமை கொள்கை கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தமிழ் மனம் பரப்ப என்று பாராட்டி கவிதைகள் எழுதினார். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலிருந்து நாடு விடுதலை அடையும் வரை பல்வேறு சூழ்நிலைகளில் தம் தொழிலாளர்களின் போராட்ட காலங்களில் ஜீவா எழுதிய பாடல்கள் தொழிலாளர்களை எழுச்சி பெற செய்தது. முத்துலட்சுமி என்பவர் சமூக சீர்திருத்தங்களை முன்னிறுத்தி பல புத்தகங்களை எழுதியவர். ஜீவாவின் சட்டமன்ற பணிகளை முன்னிறுத்தி சட்டமன்ற உறுப்பினராக எனது அனுபவம் என்ற புத்தகத்தை முத்துலட்சுமி எழுதியுள்ளார். தாம்பரத்தில் பள்ளி ஒன்று வேண்டுமென்ற தனது நீண்ட நாள் கோரிக்கையை காமராசரிடம் ஜீவா சொல்ல காமராசரும் இதை ஏற்றுக்கொண்டார். ஜீவாவை வைத்தே அடிக்கல் நாட்டச் செய்தார் காமராசர். இந்த புதிய பள்ளி கட்டிடத்தை திறப்பு விழா நடத்த காமராசர் போகும்போது ஜீவாவையும் அழைத்தார் காமராசர். நீங்கள் சென்று கொண்டிருங்கள், சற்று நேரத்தில் நான் வந்துவிடுகிறேன் என ஜீவா சொல்லவே காமராசரும் புதிய பள்ளி கட்டிட திறப்பு விழா பகுதிக்கு சென்று விட்டார். வெகு நேரம் கழித்து ஜீவா அங்கு சென்றார். இவ்வளவு தாமதப்படுத்தி விட்டாயே ஜீவா என காமராசர் கேட்க, எனக்கு இருப்பது ஒரே ஒரு வேட்டி, ஒரே ஒரு சட்டை மட்டுமே, துவைத்து காய வைத்து அணிந்து வர அணிந்து வர தாமதமாகி விட்டது என்று பதிலளித்தார் ஜீவா.
நாற்பது ஆண்டுகள் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு தியாகங்கள் பல புரிந்த பொது உடைமை தலைவர் இவர். பத்து ஆண்டுகள் தன் வாழ்நாட்களை சிறையில் கழித்தவர். காந்தியவாதியாக, சுயமரியாதை தலைவராக, தமிழ் பற்றாளராக, அனைத்திற்கும் மேலாக ஒரு பொது உடைமை இயக்க தலைவராக படிப்படியாக உயர்ந்தவர். தம்மை நாத்திகராக அறிவித்து கொண்டவர். கலை இலக்கிய உணர்வுள்ள ஜீவா பெரும் இலக்கியவாதியாகவும் பத்திரிகையாளராகவும் திகழ்ந்தார். குடியரசு, பகுத்தறிவு, புரட்சி, ஜனசக்தி, தாமரை ஆகிய பத்திரிகைகளில் கவிதைகளையும் ஆய்வு கட்டுரைகளையும் எழுதியுள்ளார். பாரதியின் பாதையை பின்பற்றி பாமரர்களை எழுச்சி பெறச் செய்த பாடல்கள் பலவற்றை பாடியவர் இவர். பொது உடைமை கட்சி கூட்டங்களில் முதல் முறையாக தமிழ் இலக்கிய பெருமைகளை பேசி தமிழ் கலாச்சாரத்தோடு கட்சியை வளர்த்தவர். வைக்கம் சத்தியாகிரகம், சுசீந்திரம் தீண்டாமை இயக்கம், சுயமரியாதை இயக்கம் போன்றவைகளில் தனி பங்காற்றியவர். இவை அனைத்தும் ஜீவாவின் சிறப்புகளும் மாண்புகளுமாகும். ஜீவா பல நூல்களை எழுதியுள்ளார். இலக்கியச் சுவை, ஈரோட்டு பாதை சரியா, கலை இலக்கியத்தின் புதிய பார்வை, சங்க இலக்கியத்தின் புதிய பார்வை, சமதர்ம கீதங்கள், சோவியத் இலக்கியம் பற்றி ஜீவா, சோசியலிஸ்ட் தத்துவங்கள், தேசத்தின் சொத்து, நான் ஏன் நாத்திகனானேன் போன்ற நூல்களாகும். நான் ஏன் நாத்திகனானேன் என்ற நூலை எழுதியது பகத்சிங் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நூலை மொழிபெயர்ப்ப மொழிபெயர்த்ததற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் அரசால் பறிமுதல் செய்யப்பட்டது. புதுமை பெண் கடலூர் சிறையில் இருந்தபோது எழுதிய பெண்ணுரிமை கீதங்கள், மனிதமும் மனித வாழ்வும், மேடையில் ஜீவா என்னும் தொகுப்பு நூல், மொழியை பற்றி ஜீவாவின் பாடல்கள் தொகுப்பு ஆகிய நூல்களாகும். மார்க்சிய கருத்துக்களை தமிழில் சொல்வதற்கு ஜீவா பல புதிய சொல்லாட்சிகளையும் உருவாக்கியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதின் தொடக்கத்திலும் ஜீவா எழுதிய சோசியலிச சரித்திரம் மற்றும் சோசியலிச தத்துவம் என்னும் இரு நூல்களை தொடர்ந்து அத்துறை சார்ந்த சோசியலிச சோவியத் நூல்கள் தமிழில் மொழியாக்கம் செய்யப்பட்டன. ஜீவா எழுதிய அனைத்து நூல்களும் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. ஜீவானந்தம் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் பொது உடைமை வீரர் ஜீவானந்தம் அவர்களுக்கு மணி மண்டபம் தமிழக அரசால் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஜீவானந்தம் அவர்களின் மார்பளவு சிலை உள்ளது. இவரது வாழ்க்கை வரலாறு தொடர்பான புகைப்படங்கள் கண் கண்காட்சியாக வைக்கப்பட்டுள்ளன. இவரது பெயரில் புதுச்சேரியில் ஜீவானந்தம் பெயரில் அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. சென்னை தாம்பரத்தில் ரயில்வே நிலையம் எதிரில் முழு உருவ சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இச்சிலையை எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் நாளில் கி. வீரமணி அவர்கள் திறந்து வைத்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்திய அரசு தோழர் ஜீவாவிற்கு தபால் தலையினை வெளியிட்டு பெருமைப்படுத்தியுள்ளது. சென்னை வியாசர்பாடியில் இவரது பெயரில் ஜீவா ரயில் நிலையம் உள்ளது. தமிழ்நாட்டு மக்கள் பலர் தம் பிள்ளைகளில் ஆண் பிள்ளைகளுக்கு ஜீவானந்தம் எனவும் பெண் பிள்ளைகளுக்கு ஜீவா எனவும் பெயர்களை சூட்டி மகிழ்கின்றனர். ஜீவா மரணப்படுக்கையில் கடைசி மணித்துளிகளில் அவர் சொன்ன வார்த்தைகள் தனது மனைவிக்கும் காமராசருக்கும் உடனே தகவல் சொல்லச் சொன்னதுதான். பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் நாளில் தோழர் ஜீவா என்கின்ற ஜீவானந்தம் காலமானார். வண்ணாரப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது எந்த பகுதியில் சுடுகாடு வேண்டுமென போராட்டம் நடத்தினாரோ அதே காசிமேடு சுடுகாட்டில் ஜீவா சமாதியாக்கப்பட்டார். இவரை அடக்கம் செய்யப்பட்டுள்ள கல்லறையினை தமிழக அரசு பராமரித்து வருகிறது. நன்றி நண்பர்களே, மற்றும் ஒரு காணொளியுடன் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.